1947 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
சார், பிரம்மன் எழுதிய விதியில தொடர்ச்சியா ரிஷப ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பலன் எப்படி இருக்கும் சார்?
கடுமையான ஒரு சுமையை சுமக்க வேண்டும் அப்படிங்கிறது பொதுவாகவே ரிஷபராசிக்கு உண்டான வாழ்வியல் நடைமுறை. ஒரு உல்லாசமாக இருக்கணும், லக்ஸுரியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு இவங்களுக்கு எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தனம் வருமானத்தை இவர்கள் முதலிடமாக கொண்டவர்கள். அதனால் எப்பொழுதுமே சம்பாதிக்கணும், நல்லா ஒரு ஹை லெவலில் இருக்கணுங்கிற ஒரு ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அம்மா ரிஷபராசிக்காரருங்க அப்படின்னா ஏதாவது அவங்களுடைய ட்ரெஸ்ஸை பற்றியோ இல்லை அவங்களுடைய அந்த அலங்காரத்தை பற்றியோ அந்த சமையலை பற்றியோ நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை புகழ்ந்து டிஃபால்ட்டாக பேசி ஆகணும். இவர்களுக்கு ராசியாதிபதி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சமடைவதனால் திடீர் ஜாக்பாட்டை இவர்கள் அதிகம் பெறக்கூடிய நபர்கள். ஒரு வீட்டில் ஒரு 3-4 குழந்தைங்க இருக்கும் பொழுது ஒரு குழந்தை ரிஷபராசியாக இருந்தால் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் கூட அந்த குழந்தைக்கு தாயின் அன்பு என்பது கொஞ்சம் கம்மியாகத்தான் கிடைக்கிறது. நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாவது திருமணம் அல்லது இரண்டாவது தொடர்பு என்பது ஏற்படுகிறது. ஆரம்பத்தில் ஏதோ இவர்களுக்கு ஒரு திருப்தி இருந்தாலும் நாளடைவில் ஏராளமான பொருள் மற்றும் பணத்தை இவர்கள் விரயம் செய்கிறார்கள். இவர்கள் எங்கெல்லாம் அள்ளி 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 கொடுத்தார்களோ அங்கே எல்லாம் இவர்கள் கிள்ளி தூக்கி எறியப்படுகிறார்கள் என்பதுதான் இவர்களுடைய நிதர்சனமான உண்மை.
ரிஷப ராசிக்காரங்களுக்கான கீ வேர்ட் அது என்னது சார்?
ஒரே ஒரு வேர்டு என்னன்னா,
சார் வணக்கம்.
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பிரம்மன் எழுதிய விதியில தொடர்ச்சியா ரிஷப ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பலன் எப்படி இருக்கும் சார்?
ரிஷபராசி பெண் ராசி, இதன் அதிபதி சுக்கிரன், காலபுருஷ ராசிக்கு இரண்டாவது ராசி. இங்கே சந்திரன் உச்சமடையக்கூடிய வீடு. இந்த ரிஷபராசிக்கு சிம்பல், சின்னம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காளமாடு. இந்த காளமாடு என்ன? பொதி மாடு, பொதி சுமக்கிறது. ஸோ கடுமையான ஒரு சுமையை சுமக்க வேண்டும் அப்படிங்கிறது பொதுவாகவே ரிஷபராசிக்கு உண்டான வாழ்வியல் நடைமுறை.
எழுதும் போதே வந்து எல்லாத்தையும் சுமக்க தான் பிறந்திருக்கீங்கன்னே எழுதியாச்சு.
சுமக்க தான் போகிறாங்கன்னு எழுதிட்டாங்க. அது எப்படி இவங்க சுமக்கிறாங்க? இவங்க வந்து ராசியாதிபதி சுக்கிரன் அப்படின்னா சுக்கிரன் என்றவர் ஒரு உல்லாசம், ஒரு லக்ஸுரி பிளானட்டு, ரொம்பவும் ஒரு உல்லாசமாக இருக்கணும், லக்ஸுரியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு இவங்களுக்கு எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ராசி வந்து இரண்டாவது ராசியாக வருவது, இரண்டாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு தனம்.
வருமானம். இந்த தனம் வருமானத்தை இவர்கள் முதலிடமாக கொண்டவர்கள். அதனால் எப்பொழுதுமே சம்பாதிக்கணும், நல்லா ஒரு ஹை லெவலில் இருக்கணுங்கிற ஒரு ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நிறைய ரிஷபராசிக்காரர்கள் பார்க்கும்போதே நீங்கள் அவங்கள கண்டுபிடிச்சிடலாம். பளிச்சுன்னு இருப்பாங்க, வாசனை திரவியங்கள் பூசிக்கொண்டிருப்பார்கள். ரொம்பவும் காஸ்ட்லி ட்ரெஸ்ஸாக தான் அவங்க போடணுங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு சாதாரண ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட அந்த மேட்சிங், அதுக்கேற்ற மாதிரி அந்த ஜுவல்ஸு, அதுலேயே ஒரு தனித்துவம். அந்த அம்மாவை பார்த்தாலே அந்த அம்மா ஒரு பெரிய பியூட்டிஷியனாக, ஒரு நடிகையாக, ஒரு மாடலாக, ரொம்பவும் பளிச்சுன்னு இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு இளமை மாறாத தோற்றம், எப்பொழுதுமே ஒரு மாதிரி ஃபிட்டாக இருப்பது, எங்கே போனாலும் எல்லாரும் நம்மை கவனிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு போக்கு ரிஷப ராசிக்காரர்களிடம் இருக்கும். அந்த அம்மா ரிஷபராசிக்காரருங்க அப்படின்னா ஏதாவது அவங்களுடைய ட்ரெஸ்ஸை பற்றியோ இல்லை அவங்களுடைய அந்த அலங்காரத்தை பற்றியோ அந்த சமையலை பற்றியோ நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை புகழ்ந்து டிஃபால்ட்டாக பேசி ஆகணும்.
புகழ்ச்சியை விரும்புவாங்களா சார்?
ஆமாம், அவங்க ரிஷபராசின்னு எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். நிறையா பேருக்கு பேர் பார்த்தீங்கன்னா வீல ஆரம்பிக்கும், கேல ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரங்கள்லாம், இந்த ரோஹிணி நட்சத்திரம்லாம் ரிஷபராசியில் தான் வருது. நிறைய பேர் இந்த மீடியா சம்மந்தப்பட்ட லைனு, ஃபேஷன் மாடலிங் சம்மந்தப்பட்ட லைன், இயல் இசை நாடகம் சம்மந்தப்பட்ட லைன்லலாம் இன்னிக்கும் இனியும் கொடிகட்டி பறக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். ஏன்னா இவங்களுக்கு ராசியில் கற்பனா சக்தியை குறிகாட்டக்கூடிய சந்திரன் என்பவர் உச்சம். ஸோ புதுசு புதுசாக கற்பனைகள் அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த கற்பனைங்கிறது எனி எக்ஸ்ட்ரீம். ஒரு விஷயம் சித்தி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த தொழில் துறை சார்ந்த விஷயங்களில் வரக்கூடிய அனைத்து புது விஷயங்களும் இவர்களுக்கு மைண்டில் உதிச்சு கொண்டே இருக்கும். அதுதான் இவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. பார்க்கும் பொழுது முதலில் இவர்கள் கொஞ்சம் ரிசர்வ்டாக இருப்பது போல், ஏதோ கொஞ்சம் கோபமாக இருப்பது போல் ஒரு தோற்றம் அப்படி இருக்கும். இப்போ நம்ம கூட நினைப்போம், என்னப்பா இவர் நம்மளை ஃப்ரெண்டாக ஏற்றுக்குவாரா, இவங்க சர்க்கிளில் நம்மளை ஏற்றுக்குவாங்களா அப்படி. அவர்கள் நம்மை அவர்கள் வட்டத்திற்குள் சேர்க்கலாமா வேண்டாமா என்பதை யோசித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் யோசித்த பிறகு அவர்கள் ரொம்பவும் சகஜமாக, ரொம்பவும் ஃப்ரீயாக, ரொம்பவும் குழந்தை போல், ஒரு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை போல் துள்ளி கொதித்து ஒரு எனர்ஜெட்டிக்காக நம்மையும் அவர்கள் வட்டத்துக்குள் இவர்கள் சேர்த்து கொள்வார்கள்.
பழகுறவரையும் யோசிப்பாங்க, பழகிட்டா நல்லா பண்ணும்.
கொஞ்சம் பழகினதுக்கு அப்புறம் அவர்கள் யதார்த்தமாக மிகவும் ஜாலியாக இருப்பவர்களாக இவர்கள் மாறிவிடுவார்கள். திடீர் ஜாக்பாட் வாழ்க்கையில் அதிகம் பெறக்கூடிய நபர்கள் இவர்கள்தான்.
இப்போ இவர்களுக்கு ராசியாதிபதி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சமடைவதனால் திடீர் ஜாக்பாட்டை இவர்கள் அதிகம் பெறக்கூடிய நபர்கள்.
எந்த நேரத்துல வரும் சார் அந்த ஜாக்பாட்?
ஒரு 33 32 வயதில் இவர்கள் அந்த முதல் ஜாக்பாட்டை பொதுவாகவே இவர்கள் பெறுவார்கள்.
சார் முதல் ஜாக்பாட்டுன்றீங்க, அப்போ உங்க வாழ்க்கையில நிறைய ஜாக்பாட் இருக்கா சார்?
அதாவது இவர்களுக்கு நிறைய விஷயங்களில் அடிவாங்க வேண்டும் அப்படிங்கிறது இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்குது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்தான் இவர்களுக்கு ஆறுதல், திருப்தி, சந்தோஷம், ஜாக்பாட் எல்லாமே. அது ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போ வரிசையாக புரிந்து கொள்வீர்கள். இப்போது ரிஷபராசிக்கால வந்து ராசியாதிபதி சந்திரன் உச்சம், இவர்களுக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் நீசம். அப்போது இவர்களுடைய சகோதரர்கள் அதிகம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு உச்சமாகக்கூடிய சந்திரன் என்பவர் காலபுருஷ ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் இவர்களுடைய அம்மாவே வந்து என்ன சொல்லிடுவாங்க, உனக்கு கூட பிறந்தவங்களை நீ தான்ப்பா பார்த்துக்கணும், உன் தம்பி தங்கச்சியை நீ தான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியே தம்பி தங்கச்சிகளுக்காகவே நிறைய பேர் ரிஷபராசிக்காரர்கள் கல்யாணமே பண்ணாமல் வாழ்க்கையை தியாகம் பண்ணின நபர்கள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க.
ரெஸ்பான்சிபிலிட்டி
இவர்களுக்கு 4ஆம் வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய சூரியன், அதாவது மாத்துர்ஸ்தானாதிபதி, இவர்களுக்கு 12ஆம் வீட்டில்தான் உச்சமடைகிறார். அதனால் ஒரு வீட்டில் ஒரு 3-4 குழந்தைங்க இருக்கும் பொழுது ஒரு குழந்தை ரிஷபராசியாக இருந்தால் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் கூட அந்த குழந்தைக்கு தாயின் அன்பு என்பது கொஞ்சம் கம்மியாகத்தான் கிடைக்கிறது. சகோதரர்களுக்கு அதிகம் செய்து அதன் மூலம் ஓடாய் வாழ்க்கையில் தேஞ்சு போகக்கூடிய ஒரு விதியும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது.
என்னைக்கு சார் அவங்க வாழ்க்கையை அவங்க சந்தோஷமா வாழ்வாங்க, அவங்களுக்காக வாழ்வாங்க?
இவர்களுடைய புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது இவர்களுக்கு 5ஆம் இடம். அந்த புத்திரஸ்தானாதிபதி புதன் 5ஆம் வீட்டில் உச்சமடைகிறார். அந்த 5ஆம் வீடு என்பது காலபுருஷ ராசிக்கு 6ஆம் இடம். இதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அதிகமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. புத்திகாரகன் புதன் எங்கே ஆட்சி உச்சமடைகிறாரோ அங்கே இவர்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் நீசம் அடைவதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடனை சுமப்பது மட்டுமல்லாமல் அவமானத்தையும் தோல்வியையும் துக்கத்தையும் இவர்கள் சுமக்க வேண்டிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. அதாவது அந்த குழந்தை தப்பு பண்ணிடும். இவர் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரர் ஒரு பெரிய கீ போஸ்டில், ஒரு ரொம்ப டாப் போஸ்டில் இருப்பார். ஆனால் அந்த கிளாஸ் டீச்சர்கிட்ட போய் ஒரு சாரி கேட்கும் பொழுதோ இல்லை அந்த பிரின்சிபால்கிட்ட போய் தலை குனிந்து நிற்கும் பொழுதோ இவர்கள் ஒரு அவமானத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சகோதரர்கள் வழியினாலும் சரி, தாயார் வழியினாலும் சரி, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு திருமண வாழ்வை குறிகாட்டக்கூடியது 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய்.
இந்த ஏழாம் அதிபதி செவ்வாய் நான்காம் வீட்டில், அதாவது இவர்களுக்கு மூணாம் வீட்டில், காலபுருஷனுக்கு நான்காம் வீட்டில் நீசம். அப்போது ஒரு ரிஷபராசிக்காரருடைய லைஃப் பார்ட்னர் அவங்க அம்மா கிட்ட ஒத்து போகிறதில்ல. புரிஞ்சுக்கிச்சிங்க? இப்போ நீங்கள் ரிஷபராசின்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய ஹஸ்பண்டு உங்கள் அம்மாட்ட ஒத்து போகிறதில்ல. ரிஷபராசிக்காரர் ஒரு ஆணாக இருந்தால் அவரது மனைவி தனது அம்மாவிடம் ஒத்துப்போவதில்லை.
மாமியார் மருமகள், மாமியார் மருமகன்.
அதிகமான பிரச்சனைகள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் வரும். இதே ரிஷபராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்தில் உச்சம் என்பதனால் டோட்டலாகவே இப்போது ஒரு பெண்மணி ரிஷபராசிக்காரர் இல்லை ஒரு ஆண்மகன் ரிஷபராசிக்காரர் என்று எடுத்துக்கொள்வோம். அவரது மனைவிதான் அங்கே கணவனாக இருப்பார். அந்த ஆண்மகன் மனைவியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். ஏனென்றால் ஏழாம் வீடு செவ்வாய் என்பது ஒரு போர்க்குணத்தையும் பராக்கிரமத்தையும் வெளிப்படுத்தி ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்தில் உச்சம். இதனாலேயே நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாவது திருமணம் அல்லது இரண்டாவது தொடர்பு என்பது ஏற்படுகிறது. இது ராசியாதிபதி 12ஆம் வீட்டில் உச்சம், காலபுருஷனுக்கு 12ஆம் வீட்டில் உச்சம் என்பதனால் அங்கேயும் ஆரம்பத்தில் ஏதோ இவர்களுக்கு ஒரு திருப்தி இருந்தாலும் நாளடைவில் ஏராளமான பொருள் மற்றும் பணத்தை இவர்கள் விரயம் செய்கிறார்கள். இதுதான் ரிஷபராசிக்காரர்களுடைய நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு குருவாக வரக்கூடியவர் அஷ்டமாதிபதி. அவர் இவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் பாதகஸ்தானத்தில் நீச்சம், மூன்றாம் இடத்தில் குரு என்பவர் உச்சம். அந்த மூன்றாம் இடம் என்பது இவர்களுடைய சகோதரர்களுக்குத்தான் போய் சேரும். ஸோ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், திருமண வாழ்வாக இருந்தாலும், குருமார்களாக இருந்தாலும், இளைய கலத்திரமாக இருந்தாலும், அதாவது செகண்ட் மேரேஜாக இருந்தாலும், இவர்கள் எங்கெல்லாம் அள்ளி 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 கொடுத்தார்களோ அங்கே எல்லாம் இவர்கள் கிள்ளி தூக்கி எறியப்படுகிறார்கள் என்பதுதான் இவர்களுடைய நிதர்சனமான உண்மை. இதையும் மீறி இவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் எங்கேருந்து அடிக்குது அப்படின்னா, இவர்களுக்கு 10ஆம் வீட்டின் அதிபதி 11ஆம் வீட்டின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி என்ற கிரகம் இவர்களுக்கு ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு இவர்களுக்கு 9ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி என்ற ஒரு கிரகம் இவர்களுக்கு ஒரு கேந்திராதிபதியாகவும் திரிகோணாதிபதியாகவும் வந்து இவர்களுக்கு 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீட்டில், 10ஆம் வீட்டுக்கு 9ஆம் வீட்டில் உச்சமடைவதனால் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி ஒரு உச்ச நிலைக்கு இவர்கள் வருகிறார்கள். அதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன், ரிஷபராசிக்காரர்களுடைய சின்னம் மாடு.
இந்த காளை மாடு என்ன பண்ணினாலும் அந்த கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தித்தான் ஆக வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
சார், இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கான கீ வேர்ட் அது என்னது சார்?
ஒரே ஒரு வேர்டு என்னன்னா, இவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் கலை நயம், கற்பனா சக்தி அதிகம். இப்போ ஒரு கற்பனா சக்தி இருந்தால் தான் கவிதை எழுத முடியும், ஒரு ஓவியம் வரைய முடியும். உன்னால் இந்த ஓவியத்தை உன்னுடைய இமேஜினேஷனில் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் ஒரு ரிஷபராசிக்காரர்கள்ட்ட சொல்லி பாருங்க, அவர்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். யாருக்குமே தெரியாத இந்த இன்டீரியர் டெக்கரேஷனை ஒரு ப்ரொஃபஷ்னல் இன்டீரியர் டெக்கரேட்டர் எப்படி பண்ணுவாரோ அதை போல் சின்ன சின்ன பொருட்களை வைத்து உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ரிஷபராசிக்காரர்களை சொல்லிப்பார். நீ ட்ரெஸ் பண்ணுறதை பார்த்தாலே என்னமோ ஒரு இது மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, இந்த ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் காஸ்டியூம் டிசைனர் மாதிரி இருக்குது, நீ மேக்கப் போடுறதை பார்த்தாலே ஒரு பியூட்டிஷியன் மாதிரி இருக்குது அப்படின்னு அவர்களை லேசாக தட்டி கொடுத்து அவர்களுடைய கலை நயத்தை, ஒரு கலைஞனுக்கு நீங்கள் என்ன தான் காசு கொடுத்தாலும் அவனை நீங்கள் பாராட்டி பாருங்க, அதுபோல் அவருக்கு ஒரு பெரிய ஊதியமோ ஒரு சன்மானமோ இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்குள் அந்த கலை நயம், அந்த ஸ்மார்ட் ஒர்க் என்பது ஒளிந்திருக்கும். அதனை லேசாக நீங்கள் அப்படியே கொஞ்சம் பாராட்டினீங்கன்னா பம்பரமாக அவர்கள் வேலை செய்து ஒரு ஃப்ளையிங் கலர்ஸ் கொண்டு வரக்கூடிய அமைப்பு என்பது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு.
சார், ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல இருக்க பெண்களுக்கான பலன் என்னது சார்?
ரிஷபராசி அப்படிங்கிறதே சந்திரன் உச்சமடையக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே அந்த தாயுள்ளம் படைத்தவர்கள், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தாய் எப்படி ஒரு கேர் எடுத்து உணர்வு பூர்வமாக செய்வார்களோ அதே போல் அது மற்ற பக்கத்து வீட்டு குழந்தையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ரிலேஷன்ஸ் குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு முதல்ல சாப்பிட கொடுத்துட்டு பிறகுதான் இவர்கள் தங்களது குழந்தையையே கவனிப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு ரிஷபராசி நபரை தாயாக பெற்றவர்கள் ரொம்பவும் புண்ணியம் செய்தவர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் ரொம்பவும் உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தில் ஈடுபாடு செய்வார்கள். அது திருமண வாழ்க்கையாக இருக்கும் பொழுது கணவனாக இருந்தால் ரொம்பவும் உணர்வு பூர்வமாக அட்டாச்மெண்ட் ஆகி விடுவார்கள். ரொம்பவும் ஒரு டீப் லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணலன்னா கூட அதை மைண்டில் வச்சுருப்பாங்க. ஆப்போசிட் பர்சன், லைஃப் பார்ட்னரும் அதை எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் நடைமுறையில் அது நடப்பதில்லை.
அப்போ குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு.
அப்போது குடும்ப வாழ்க்கையில் வந்து இவங்க ஒரு டீப் அட்டாச்மெண்ட் எமோஷ்னலாக வச்சுக்கலாம். ஆனால் அதை எதிர்பார்க்காமல் இருப்பது தான் புத்திசாலித்தனம். ரிஷபராசி பெண்ணை நீங்கள் லைஃப் பார்ட்னராக வைத்திருந்தால் அவர்கள் எந்த அளவுக்கு அவர்களது அன்பையும் காதலையும் உங்கள் மேல் செலுத்துகிறார்களோ அதனை நீங்கள் அவர்களிடம் பிரதிபலிக்க வேண்டும். நடைமுறையில் இது நடப்பதில்லை. அதனால் இவர்களுக்கு ஒரு மனதளவில் தோல்வி, மனதளவில் ஏமாற்றம் என்பது இருக்கிறது.
சார், இப்போ ரிஷப ராசிக்காரங்களினுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் சார்?
தொழில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இவர்களுக்கு இந்த மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஐடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலை, இயல், இசை, நாடகம் சம்பந்தப்பட்டது, fashion, beauty, Ayurveda, Siddha, healing, therapy சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவர்கள் நம்பர் 1ஆக வரக்கூடியவர்கள். ஒரு எக்ஸ்ட்ராடினரி சக்ஸஸ் இவர்களுக்கு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னபோது இவர்களுடைய முழு திருப்தி இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இவர்களுடைய தொழில் மட்டும்தான். ஏன்னா தொழில் காரகன் சனி இவர்களுக்கு பொதுவாகவே 6ஆம் இடத்தில் உச்சம். அதனால் இவர்கள் தொழிலில் கண்டிப்பாக ஒரு பீரியடுக்கு மேல் ஸ்மார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பித்து விடுவார்கள். அதாவது ஒரு கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி எல்லா பக்கமும் அடி வாங்கி பக்குவப்பட்ட பிறகு, பக்குவம் ஆயிடுச்சு, இவ்வளோதான் லைஃப்னு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நம்ம எதுக்கு ரொம்ப அழட்டிக்கணும், ஸ்மார்ட்டாக ஒரு வேலையை எப்படி செய்யணும், அதை எப்படி அட்ராக்டிவாக செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ரிஷபராசிக்காரர்களிடம் தெரிந்து கொள்ளலாம். இவர்களுக்கு வாழ்வியலில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்னா நிறைய அந்த அசிடிட்டி, கேஸ்ட்ரிக், பேக் பெயின் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறையா வரும். 6ஆம் இடத்தில் உச்சமடையக்கூடிய சனி 8ஆம் வீட்டையும் பார்க்கிறார், 12ஆம் வீட்டில் நீசம் அடைகிறார். அதனால் நிறைய அந்த ortho problems, leg problem, leg pain எல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். இவர்கள் இந்த ப்ளூ சஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய நீலக்கல்லை இடதுகை மோதிர விரல்ல இவர்கள் அணிந்து கொள்வதன் மூலம் நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்லேருந்து இவர்கள் எளிதாக வெளியே வர முடியும். அதையும் தவிர இவர்களுக்கு மரகத பச்சை என்று சொல்லக்கூடிய ரத்தினத்தை அணிவதன் மூலம் இவர்களுக்கு இந்த ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய அமைப்பை இந்த மரகத பச்சை என்பது இவர்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அதன் வழிபாடு தெய்வம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணு, விஷ்ணுவை வழிபாடு செய்வது, அதிலும் நடைபயணமாக சென்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது, குறிப்பாக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுக்கும். நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இவர்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும்.
சார், இப்போ ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்வியல் பலன் இப்படி இருக்கும்னு சொன்னீங்க. இப்போ ரிஷப ராசிக்காரர்களும் ரிஷப லக்னக்காரர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம்னா அது என்னது சார்?
அதாவது இவர்களுடைய பிரச்சனையே என்னென்ன, எதிர்பார்த்து ஏமாந்து போவது, எதிர்பார்க்காமல் இருப்பது புத்திசாலித்தனம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு ரிஷபராசி நபரை எவ்வளவு அடித்தாலும் தாங்கிக் கொள்வார். ஆனால் அவரை ரொம்பவும் இரிட்டேட் பண்ணினா ஒரு நேரத்துக்கு மேலே அவர்கள் பொங்கி எழுந்து விடுவார்கள். ஒரு காளமாடு எவ்வளவு சுமக்குமோ அவ்வளவு சுமக்கும். ஆனால் அந்த காளை மிரண்டுச்சுன்னா என்ன ஆகும்? குறிப்பாக ஆண்கள், அதிலும் பெண்களை ரொம்பவும் இரிட்டேட் பண்ணாமல் இருப்பது புத்திசாலித்தனம். அவங்களுக்கு பிடிக்கலையா, பிடிக்கலன்னா ஒதுங்கி சைலண்ட்டாக போயிடுறது பெஸ்ட்டு. நிறைய பேர் தேவையில்லாமல் இந்த ரிஷபராசிக்காரர்களை சீண்டி விட்டு சீண்டி விட்டு பேரடியை சந்தித்திருக்கிறார்கள். அதனால் கொஞ்சம் அவர்களுக்கு பிடிக்கலன்னா அமைதியாக போயிடுறது பெஸ்ட்டு.
சார், இப்போ ரிஷப ராசிக்காரர்களும் ரிஷப லக்னக்காரர்களும் இவங்க வாங்கி வந்த வரம், வாங்கி வந்த சாபம்னா அது என்னது சார்?
நல்ல கொஸ்டின் இது. இவர்களுடைய சாபம் அப்படிங்கிறது என்னன்னா, இவர்களுக்கு ராசியாதிபதியே 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாய் வந்துடுது. இந்த 6ஆம் வீடுங்கிறது 7ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடு. இங்கே சுக்கிரன் அப்படிங்கிறவர் வயதில் மூத்த பெண்களை குறிகாட்டக்கூடியது. குறிப்பாக இந்த சித்தி, அத்தை, மாமி இந்த மாதிரி வயதில் மூத்த பெண்களை குறிகாட்டக்கூடியது. நிறைய ரிஷபராசிக்காரர்கள் திருமணத்துக்கு முன்பு அவங்களுடைய சொந்தமாக இருந்தாலும் அல்லது இந்த சித்தி மாமிக்கு நிகரான அந்த அம்மாக்களுடைய பெண்கள் திருமணத்துக்காக கேட்பார்கள். அதை மறுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது ஸ்திரீ சாபம் என்பது இவர்களுக்கு ஏற்படும். இது திருமணம்னு மட்டும் எடுத்துக்க வேணாம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சொத்து விஷயமாக இருக்கலாம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். ஸோ நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஸ்திரீ சாபம் என்பது ஏற்படுகிறது. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலான்னா, அவர்கள் நம்மை சந்திக்கும் போது பிரசன்னம் பார்த்தால் சுக்கிரன் 6, 8, 12ஆம் வீடுகளில் மறைந்திருக்கும். அது ஸ்திரீ சாபம். இவர்களுடைய வரம் என்னன்னா, இதே சுக்கிரன் இவர்களுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சம் அடைவதனால் ஒரு திடீர் ஜாக்பாட் ஏற்படுவது அவர்களுடைய வரம். சாபமாக இருந்தால் நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் சுமங்கலி பூஜைகள் செய்வது, குறிப்பாக 5 சுமங்கலி பெண்கள், 7 சுமங்கலி பெண்களுக்கு தானங்கள், மங்களகரமான பொருட்கள் வெள்ளிக்கிழமை என்று தானம் செய்வது. அப்படி முடியலன்னா நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்சி ஸ்ரீரங்கம் தாயார் சன்னதி, கோலாப்பூர் மகாலட்சுமி கோயில், இந்த மாதிரி கோயில்களில் போய் ஸ்திரீ சுக்த பூஜை செய்வது, சுமங்கலி பூஜைகள் செய்வது இவர்களுக்கு இவர்களுடைய இந்த சாபத்திலிருந்து வெளிவரக்கூடிய அணுகுமுறை பரிகாரம்.
வரம்னா அது என்னது சார்?
அதான் சொன்னேன், இவர்களுடைய லக்னாதிபதி இவர்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உச்சம் என்பதனால் ஒரு ஷார்ட் பீரியட், ஒரே ஒரு வீடியோ போட்டேன், ஒரு சினிமாவில் ஒரு காட்சி நடித்தேன், ஒரு கவிதை எழுதினேன், ஒரு பாட்டு பாடினேன், 5 வருஷத்துக்கு புக் ஆயிட்டேன், இந்த நபரை சந்தித்தேன், அதன் மூலம் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது, பிறகு எதற்கும் உட்கார்ந்து நின்று பேசுவதற்கு கூட எனக்கு நேரம் இல்லை, உலக புகழ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் வரும்.
சார், ரிஷப ராசிக்காரங்களுக்கும் ரிஷப லக்னக்காரங்களுக்குமான வாழ்வியல் பலன்கள் சொன்னீங்க. இந்தந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க, இந்தந்த விஷயங்கள் எச்சரிக்கையா இருக்கணும், இது உங்களுடைய வரம், இது உங்களுக்கான சாபம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சொன்னது இல்லாம அவங்களுக்கான அந்த ஃபார்முலா என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொன்னீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்க இந்த விஷயங்களை எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கான வாழ்வியல் பலனை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்காக உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறோம் சார். நன்றி.
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த காணொளியை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்வதன் மூலம் மேலும் இதற்காக நாங்கள் எந்த அளவு பிரயத்தனப்பட்டோமோ அதற்குண்டான திருப்தியும் மேலும் பல அரிய தகவல்களை தயாரிப்பதற்குண்டான ஒரு உந்து சக்தியும் எங்களிடம் இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.